ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to our channel Centum X SuccessStrategy. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற வீடியோ என்னென்னு பார்த்தீங்க அப்படின்னா, TNPSC Group II Examination, அதாவது February 23, 2022இல் நடந்த TNPSC Group 2 எக்ஸாமினேஷனோட ரிசல்ட் போன வாரம் டிஎன்பிஎஸ்சி தளத்தில் வெளியிட்டிருந்தாங்க. அதில் 483 பேர் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கும் நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு யார் யாரெல்லாம் சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு எலிஜிபிள் அப்படிங்கிற ஒரு டீட்டெயிலும் ரிசல்ட்டில் வந்துருந்துச்சு. இந்த இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு செலக்ட் ஆகிருக்க, அதாவது 1:3 ரேஷியோவில் செலக்ட் ஆகிருக்க 483 பேருக்கும் அவங்களோட சர்டிஃபிகேட், ஒரிஜினல் சர்டிஃபிகேட்ஸை அப்லோட் பண்ணணும். அதுக்குரிய டேட்டை டிஎன்பிஎஸ்சி வெளியிட்டிருக்காங்க. டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதம் 27ஆந்தேதி, அதாவது ஜான்வரி 27க்குள்ளே அவங்க அவங்களோட சர்டிஃபிகேட்ஸை வெரிஃபிகேஷனுக்காக அப்லோட் பண்ணணும். இந்த சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் ப்ராசஸ் முடிஞ்சதுக்கப்புறம் இன்டர்வியூ ப்ராசஸ் நடக்கும். இன்டர்வியூ ப்ராசஸில் யாரெல்லாம் Group 2 interview போஸ்ட்டுக்கு செலக்ட் ஆகுறாங்களோ அவங்கள தவிர பேலன்ஸ் இருக்கிறவங்க, அதை பொறுத்து நமக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷனுக்கு யார் யாரெல்லாம் எலிஜிபிள்னு வந்திருக்கோ இவங்களும், இன்டர்வியூ போஸ்ட்டுக்கு செலக்ட் ஆகாமல் பேலன்ஸ் இருக்கிறவங்களும், இவங்க எல்லாருக்கும் ரேங்க் வைஸ் அவங்களோட மார்க் பேசிஸில் ரேங்க் லிஸ்ட் ரிலீஸ் பண்ணப்படும். அந்த ரேங்கை பொறுத்து தான் நான் இன்டர்வியூ போஸ்ட்டுக்கான 5413 வேக்கன்சிஸ் ஃபில் பண்ணப்படும். ஸோ அந்த ரேங்க்குள்ளே வரவங்க மட்டும்தான் நம்ம வந்து அடுத்த செட் ஆஃப் நம்ம கவுன்சிலிங்க்கு எலிஜிபிள். இப்போ நமக்கு வந்திருக்க சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் யார் யாருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இதில் அதாவது சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன் வந்திருக்கவங்க எல்லாருமே கவுன்சிலிங் போக போகிறோமா அப்படிங்கிறது உறுதி கிடையாது. அதாவது எல்லாருமே சீட் வாங்க போகிறோமா, எல்லாருமே வந்து ஜாப் கன்ஃபார்மா அப்படிங்கிறது உறுதி கிடையாது. பட் நீங்கள் வந்து கண்டிப்பாக கவுன்சிலிங் அட்டன் பண்ணுவீங்க. அதில் இருக்க வேகன்சிஸ் பொறுத்து மாறும். Okay, all the best. Thank you, thanks for வாட்சிங்.